அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் பேரவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழக கூடியவங்களா இருக்காங்க அதனாலயே என்னமோ தெரியலையுங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது பெரிய லெவல்ல இருக்குதுங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற பாரபட்சமெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க உதவின்னு வந்து கேட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்மானத்தை விட்டு தராம வாழக்கூடியவங்களா இருக்காங்க எனக்கு நேரம் சரியில்லை இவங்க காலில் போய் விடலாமா இல்லை இவங்க கையில போய் விடலாமா அதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துள்ளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவலில் இருக்குதுங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லாமா இந்த செயலை செய்யலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்திர்க்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுத்துவாங்க தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்திரவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நல்ல போகணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் நம்மளோட கடகம் பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்துக்காக காத்திருக்காங்க இவங்க சீக்கிரமாவே நல்லதாக அடைய போறாங்க இந்த பதிவை பார்க்குறதன் மூலமா இவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை முழுமையா தெரிஞ்சுக்க முடியுங்க சுக்கிரனோட கடகம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்க போகுதுங்க இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளணுங்க கடகம் ராசிக்காரங்க திறமையான நபர்களுங்க இவங்க உழைச்சா வாழ்க்கையில முழுமையான முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்ப கூடியவங்களா இருக்காங்க மேலும் இவங்க பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்க கூடிய அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக போறாங்க இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெழிவு சுழிவுகளை அறிந்து அதன்படி செயல்பட போறாங்க கடகம் ராசிக்காரங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் கை கொடுக்க போகுதுங்க அகலக்கால் வைக்காம இருங்க அகலக்கால் வைக்காம இருந்தா மட்டும்தாங்க வாழ்க்கையில நீங்க சரிவை சந்திக்காம இருக்க முடியும் இந்த அஷ்டமத்து சனியால கடந்த இரண்டரை வருஷத்துல பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க நிறைய பேருக்கு வேலையை இழந்திருப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை வந்திருக்கும் பிரிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும் வீட்ல யாருக்காவது அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருக்கும் மருத்துவ செலவு அதிகமா அடிக்கடி வந்திருக்குங்க கடகம் ராசிக்காரங்க பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய எண்ணம் கொண்டவங்க இருக்காங்க இவங்க நல்லபடியா கூடிய இடத்தை அடைஞ்சு உத்தியோகத்துல முன்னேறி இவங்க நாலு பேருக்கு வாழ்க்கை நல்லபடியா அமையுங்க கிரக நிலை மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க ராஜ யோகத்தை கொடுக்க போகுது வீடு கற்ற யோகத்தை கொடுக்க போகுது அரசாங்க வேலையை கொடுக்க போகுது பணம் செல்வாக்கெல்லாம் எல்லாம் சேர போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க நம்ம லைஃப்ல எப்படி இந்த கிரகநிலை மாற்றங்கள் கனெக்ட் ஆகுனா அது நம்மளோட மனசு சிந்தனைய பொறுத்துதாங்க ஒவ்வொரு கிரகநிலைகள் மாறும் போது ஒவ்வொரு பலன்கள் தாங்க இருக்கும் கடகம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ஒரு வட்டம் போன்றதுங்க ஏற்றம் இரக்கம் மாறி மாறி வருங்க உங்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு அடுத்த கட்ட வழிய ஒவ்வொரு கதவா டோர் ஓபன் பண்ணி விடுதுன்னு கூறுறாங்க கடகம் ராசிக்காரங்க முருகனை மனதார நினைச்சா முருகன் மனதுல இடம்பெறுவாருங்க மனதை தூய்மையாக்குவாரு சிந்தனைகளை தெளிவாக்குவாரு செயல்களை தெளிவாக்குவாரு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பாருங்க கடகம் ராசிக்காரங்க முருகனை தினமும் ஒரு முறையாவது வழிபாடு செய்யணுங்க அப்படி வழிபாடு செஞ்சாதான் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் காணாம போய் உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்குங்க கடவுள் நம்மளோட வாழ்க்கையில வாய்ப்புக்களை தாங்க கொடுப்பாரு அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொள்றோம் என்பதுல தாங்க நம்ம வாழ்க்கை அமைதுங்க எந்த நேரத்தையும் நாங்க கவனிச்சுட்டு தாங்க வாழணும் வாழ்க்கையில வரக்கூடிய மனிதர்கள் எப்படி பட்டவங்க என்பத அனலைஸ் பண்ணக்கூடிய திறமை இருக்கணுங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிடும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் வேலை தொழில்னு எனி டைம் நீங்க பிஸியா இருக்கிறதுனால வீட்ல குழந்தைங்களோட குடும்பத்தோட அதிகமா நேரம் ஸ்பென்ட் பண்றதுக்கே உங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லைங்க ஆனா அதுவும் ரொம்ப முக்கியம்தாங்க குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்கியே ஆகணுங்க அந்த நேரத்துல காசு பணம் வேலை தொழில் அப்படிங்கறது அலையிறத கம்மி பண்ணிக்கோணுங்க கடகம் ராசிக்காரங்க சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க நல்லதை விதைங்க ஆழமா நம்புங்க உங்களுடைய கஷ்ட நிலையெல்லாம் மாறப்போகுது இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுதுங்க கடகம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நேரம் வரப்போகுதுங்க வேலை தொழில நீங்க சரந்து வழங்க போறீங்க பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய எண்ணம் உங்க மனசுல தோன்ற போகுது கடினமாக உழைக்க போறீங்க அதன் மூலமா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது செல்வாக்கு உயரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யங்க கிரகநிலைன்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சுக்கரனுங்க அயன சைன போகஸ்தானத்துல சூரியன் குருங்க ராசியில புதனுங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த மாதம் இருக்குதுங்க இதன் மூலமாக இந்த மாதம் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராசியில் புதன் இருக்கிறாரு ராசிக்கு மாத மத்தியில் சூரியன் வராரு எதிர்ப்புகள் எல்லாம் அகல போகுதுங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க உங்களோட பொருளாதார நிலை வலிமையடைய போகுதுங்க அதே வேளையில பொருட்களின் மீது கவனம் தேவீங்க எல்லாம் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகள் தேடி வர போகுதுங்க வாழ்க்கை வளம் முன்னேற போகுதுங்க அதே வேளையில தெய்வ அனுகூலத்துடன் காரியங்களை சாதிச்சு கொள்ள போறீங்க உடன் வேலை செய்வோரின் ஆதரவால நீங்க எல்லா விஷயத்தையும் சமாளிக்க போறீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை வாழ போறீங்க உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு வேலை வலு அதிகரிக்க போகுது சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் எல்லாம் நடக்க போகுது உடன் பணிபுரிவோரால அனுகூலம் உண்டாக போகுது உங்கள் பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாங்க வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்க போகுதுங்க அலைச்சல்கள் இருக்க போகுதுங்க எவ்வளவு அலைஞ்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைச்சே தீருங்க கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகள் பெயர்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க சமூக சேவகர்கள் பிரதிபலன்களை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டி இருக்குங்க மாணவர்கள் அதிக சிரமத்தை எடுத்து படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க திங்கக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு பதினோரு முறை அம்மனை வளம் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு ஆறு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு வட கிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பாத்தீங்கன்னா பச்சை நிறம் ஊதா நிறங்க ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும் சரிங்க எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு தலை முடி நரைச்சு போச்சு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்துல இருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க திருமணம் ஆய் நாலஞ்சு வருஷம் ஆச்சு குழந்த பாக்கு இல்லை நாங்க பண்ணாத பரிகாரம் இல்லை போகாத கோயில் இல்லை எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க நீங்க சின்ன பொட்டி கடை வச்சு சரிங்க பெரிய சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது உங்க கையில செல்வாக்கு அதிக அளவில் இருக்க போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவ போகுதுங்க இதனால் வரைக்கும் புரிதல் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த நீங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போகிறீங்க இதனால் வரைக்கும் உங்களோட சொல்படி கேட்காத குழந்தைங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அந்த அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடக்க போகிறாங்க உன்ன மாதிரி ஒரு குழந்தைய பெற்றதுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையே அப்படின்னு சொன்ன அப்பா அம்மா இனி வரக்கூடிய காலங்களில் உன்ன மாதிரி ஒரு மகனை பெற்றதுக்கு நாங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையோட நிலை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு வரப்போகுதுங்க இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுங்க துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு உங்க வாழ்க்கையில இடமே கிடையாதுங்க இன்பமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க முதலாவதாக பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் தகவல்கள் எல்லாம் வரும் கூட இருக்கிறவங்க நதானமா இருந்துக்கோங்க பொருளாதாரம் உயிரப்போகுது எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுது கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுது பல வகையான உயோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பேரு கிடைக்க போகுது ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நிலம் வாங்க போ போறீங்க வீடு கட்ட போறீங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்களுக்கு மேலும் இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கி வாங்க ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி எனைக்காக்கும் விநாயகரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் அடுத்ததாக ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி பார்க்கலாங்க இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க மனக்குழப்பம் நீங்க போகுது போது வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது தொழில் தொடர்பான காரியங்கள்ல வெற்றி பெற போறீங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாக போகுது பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகுது வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் சாதகமா முடியும் போகுது உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போகுது இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க இந்த மாதம் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உறவினர்கள் குடும்ப நண்பர்கள் கிட்ட ஆலோசனைய கேட்டு அதன்படி செயல்படுத்துங்க அடுத்தவர்கள் பற்றி பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போறது நல்லதுங்க வாகனத்துல போகும்போது கவனமா போங்க நீங்க புதுசா வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க நல்லா வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்க போறீங்க சொல்ல போனா நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்த வீடுக்கு குடியேற போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்குங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கி வாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்